எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமி பத்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க ஒரு மணி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ஓனரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80-90 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. ஓனர் தரப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இன்ஜின், கிரவுண்ட் கிரிவர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டிக்கு லோன் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. லோனு வாங்குறவங்களும் கான்டாக்ட் பண்ணலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை மிக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரும் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. 2021 Mahindra 475DI. இதுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,35,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ லாஸ்ட்லையும் மற்றும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.